யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவன் மீது மிலேச்சத்தனமான பகிடிவதை. இந்திய இலங்கை ராணுவ ஒப்பந்தம் 220 லட்சம் இலங்கையர்கள் பலியாக கூடிய அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் தாயும் மகனும் செய்த மோசமான வேலை. தலை குனியாத பெண் சட்டத்தரணிக்கு விளக்கமறியல். போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்த லண்டன் வாழ் தமிழருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கை இளம் விரிவுரையாளர் நியூசிலாந்தில் திடீர் மரணம். பெட்ரோல் குண்டு தாக்குதலில் சிறுவன் உயிரிழப்பு, துயரத்தில் குடும்பம். களுத்துறை ராஜவத்த கமகொட வீதியில் உள்ள வீடொன்றின் மீது நடாத்தப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதலில் தீக்காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஜவத்த கமகொட வீதியில் உள்ள வீடொன்றிற்கு கடந்த சனிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதலை நடாத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். பெட்ரோல் குண்டு தாக்குதலின் போது 28 வயதுடைய பெண்ணும் 6 வயதுடைய சிறுவனும் தீக்காயங்களுக்குள்ளாகியுள்ள நிலையில் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்த சிறுவன் கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவனின் தாய் வெளிநாட்டில் உள்ள நிலையில் தந்தை தினமும் வேலைக்கு செல்வதால் பெட்ரோல் குண்டு தாக்குதலில் காயமடைந்த பெண்ணை சிறுவனை பராமரித்து வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. களனி பல்கலைக்கழகத்தின் ஆங்கில மொழி கற்பித்தல் துறையில் விரிவுரையாளராக பணியாற்றிய ருசித சித்ரேசன நியூசிலாந்தில் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் திடீர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 36 வயதான ருசிரு நியூசிலாந்தில் உள்ள ஓக்லாந்து பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் படித்துக் கொண்டிருந்த போது துரதிருஷ்டவசமாக காலமானதாக அவரது நண்பர் ஒருவர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். மேலும் களனி பல்கலைக்கழகத்தின் தத்துவத்துறையின் உளவியல் பிரிவின் தலைவரும் மூத்த விரிவுரையாளருமான முனைவர் NDG Gunendra Gayantha 18ஆம் தேதி இரவு திடீரென ஏற்பட்ட விபத்தில் காலமானார். அவர் தனது 3 குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் யாழ்ப்பாணம் நாக்குதீபத்திற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு துரதிருஷ்டவசமான கார் விபத்தில் சிக்கினார். இறக்கும்போது அவருக்கு 46 வயது. அவரது மனைவி மற்றும் அவரது சகோதரரும் விபத்தில் இறந்தனர். இதற்கிடையில் கடந்த 21ஆம் தேதி களனி பல்கலைக்கழகத்தின் நவீன மொழிகள் துறையின் மூத்த பேராசிரியர் நீலாக்சி பிரேமவர்த்தன காலமானார். 59 வயதான மூத்த பேராசிரியரின் அகால மரணம் களனி பல்கலைக்கழகத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். ஒரு சில நாட்களுக்குள் திடீரென 3 பேராசிரியர்கள் உயிரிழந்தமை களனி பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும்.
தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் வழங்க முற்பட்டு லண்டன் வாழ் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், லண்டனில் இருந்து வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் குடும்ப பிணக்கு தொடர்பான வழக்கில் இருந்து விடுவிக்குமாறு கோரி லஞ்சம் வழங்க முற்பட்டுள்ளார். லண்டன் பிரஜை தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்கவிற்கு போலீஸ் நிலைய அலுவலகத்திற்குள் வைத்து 50,000 ரூபாய் பணத்தினை லஞ்சமாக வழங்க முற்பட்டுள்ளார். இதன்போது குறித்த சந்தேக நபர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஏழாலை தெற்கு மயிலங்காடு பகுதியில் 10 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுன்னாகம் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே 27 வயதுடைய இளைஞன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞன் ஏற்கனவே ஒரு தடவை போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட நிலையில் 6 மாதங்கள் சிறையில் இருந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த வழக்கும் இன்னும் நிலுவையில் உள்ளதாகவும், அத்துடன் குறித்த இளைஞனின் தாயார் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் போதைப் பொருளுடன் கைதாகி சிறையில் உள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த இளைஞன் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டு சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். விசாரணைகளின் பின்னர் கைதான சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்திய இலங்கை ராணுவ ஒப்பந்தத்தால் 220 லட்சம் இலங்கையர்கள் மாபெரும் போரில் பலியாகக்கூடிய அபாயம் உள்ளதாக மக்கள் போராட்ட முன்னணியின் நிர்வாக உறுப்பினர் புபுது ஜெயக்கொட எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்துடனான கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு அதற்காக தரவுத்தளம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதனை நிர்வகிக்கும் பொறுப்பு சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சுமார் 1500 அரசு நிறுவனங்களுக்குடைய கொடுக்கல் வாங்கல் தொடர்பான அனைத்து தகவல்களும் அந்த நிறுவனத்தின் வசமாகிறது. அதே நேரம் சீனாவின் வளர்ந்து வரும் ராணுவ சக்திக்கு எதிரான அணியை உருவாக்கும் நோக்கத்துடன் இலங்கையுடன் இந்தியா ராணுவ ஒப்பந்தத்தில் தந்திர ரீதியாக கையெழுத்திட உள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதனூடாக சீனாவுக்கு எதிரான இந்தியாவின் யுத்தத்தில் இலங்கையர்களை பலி கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராகி வருகிறது. எனவே இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் எதிர்வரும் 5ஆம் திகதி கைச்சாத்திடவுள்ள இந்த ஒப்பந்தத்தினூடாக 220 லட்சம் இலங்கையர்கள் மாபெரும் போரில் பலியாகக்கூடிய சாத்தியம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள மிலேச்சத்தனமான பகிடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவனுக்கு பாதுகாப்பளிக்குமாறு பகிடிவதைக்கு எதிராக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 27ஆம் திகதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்திற்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு வைத்து மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் முறைப்பாடு செய்தவரின் மகனை ஹெல்மெட்டால் தாக்கியதாகவும் இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தாக்குதல் காரணமாக மயக்கமடைந்த மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பருகிய பின்னர் தனியார் விடுதியிலிருந்து துரத்திவிட்ட பின்னர் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்றிருந்து அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்றதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று உடலளவிலும் உளரீதியாகவும் பாதிக்கப்பட்ட தனது மகனுக்கு பாதுகாப்பளிக்குமாறு கோரியுள்ள தந்தை காவல்துறையில் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளுக்கு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ளார். நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் பெண் சட்டத்தரணி ஒருவரை விளக்கமறியலில் வைக்க புத்தளம் மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிலாபம் ஆராய்ச்சி கட்டுப்ப பிரதேசத்தில் வசிக்கும் குறித்த பெண் சட்டத்தரணி மீது புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி வழக்கு தொடர்ந்துள்ள நிலையிலேயே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. முன்னதாக மார்ச் 7ஆம் தேதியன்று குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவருக்காக பிணை விசாரணைக்காக குறித்த பெண் சட்டத்தரணி முன்னிலையான போது நீதிமன்றத்திற்குள் தலைவணங்காமல் நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்திற்குள் தலைவணங்காமல் நுழைந்தமை நீதிமன்ற அவமதிப்பாகும். இது மரியாதை காட்டாததற்கு சமம் என்று அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றம் சுமத்தப்பட்ட பெண் சட்டத்தரணியை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் அவருக்காக பிணை கோரிய போதும் நீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.